பாரத பிரதமர் கோவைக்கு வருகிறார் அவர் கோவைக்கு வருவதற்கு முன்னாலேயே மெட்ரோ கோயில் கோவைக்கு வராது அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை தூக்கி வீசி தவறான ஒரு அரசியலை இந்தி கூட்டணி செய்கிறது என்று எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன் இங்க சென்னையில் எண்பத்தி கோடிக்கு திட்டமிடப்பட்ட மழைநீர் வடிகால் வாரியம் எதுவுமே செய்யல இன்னைக்கு ஒரு படம் பார்த்திருப்பீங்க போட்டை லாரியில கெட்டி ரெடியாக வச்சாச்சு ஆக நீங்கள் ஒழுங்காக மழைநீர் வடிகால் நடைநீர் நடைமுறைப்படுத்தி இருந்தீங்கன்னா போட்டு எதுக்கு மாநகராட்சி போட்டு வேறு இப்போ வந்து விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க ஆக நம்ம மாநிலத்தில் பக்கத்து தெரு மக்களுக்கு என்னென்ன உதவி வேணுமோ அதெல்லாம் செய்யாமல் இன்னைக்கு மெட்ரோ நிறுவனம் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் திட்ட அறிக்கையில் சில சந்தேகங்கள் இருக்கிறது என்று ஆக மத்திய அரசு நல்லது செய் நான் கேட்குறேன் யூபி அரசாங்கத்தில் இருந்தீங்கல்ல எவ்வளோ மெட்ரோ கொண்டு வந்தீங்க எவ்வளோ இந்த இந்த விமான நிலையத்தை எவ்வளோ விமான நிலையத்தை விரிவுபடுத்துனீங்க ஒண்ணு செய்யல அஞ்சு அமைச்சர்கள் இருந்து ஒண்ணுமே செய்யல ஆனா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பத்து ஆண்டுகளுக்குள்ள பதினோரு லட்சம் கோடி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆனா மறுபடியும் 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 ஒய் பிரச்சாரம் செய்வதை நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உங்களுக்கு எதிராக ஜாக்டோஜியா போராடி கொண்டிருக்கிறார்கள் ஏற்கனவே செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த மருத்துவமனையில் எந்த வசதியும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு ஆக தமிழகத்தில் அவ்வளோ ஓட்டையை வைத்துக்கொண்டு ஓட்டு வாங்கி கொண்டு இன்னைக்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லு என்றால் இதில் வேற வெங்கடேசன் எம்பி வேற எதையுமே படிக்க மாட்டார் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது அதனால் இந்த குறை சொல்வதை தாயுள்ளத்தோடு தமிழகத்திற்கு வரும் பாரத பிரதமரை வர்றதுக்கு முன்னாலேயே பொய் பிரச்சாரங்களை வைத்து முறியடிக்க வேண்டாம் உங்களது பொய் பிரச்சாரம் முறியடிக்கப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு இளைஞர்களும் பெண்களும் பாஜக கூட்டணி பக்கம் இருக்கிறார்கள் அதுதான் பீகாரில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

மெட்ரோ ரயிலும் கூட ஏன்னா மெட்ரோ ரயில பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயில் பெட்டிகள் காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்துல வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது இங்கே வந்து இன்னைக்கு நம்ம பெரம்பூர் ரயில்பட்டி பெட்டி தொழிற்சாலை மெட்ரோ ரயிலுக்கான பெட்டிகளை தயார் செய்து வெளிநாடு அனுப்பி கொண்டிருக்கிறது தமிழகம் அந்த அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது மத்திய அரசின் ஆட்சியினால அதே மாதிரி வந்தே பாரத் இந்தியாவிலேயே அதிக வந்தே பாரத் ரயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு ஒரு வந்தே பாரத் அறிவிக்கப்பட்டிருக்கிறது சிவகங்கை ராமநாதபுரம் வழியாக மதுரை வழியாக வந்தே பாரத் வரும்னு அப்போ பாஜக ஆட்சி கா செய்கிற தான் மக்கள் பயணிக்கணும்னா மெட்ரோ ரயிலுக்கும் வந்தே பாரத்துக்கும் இல்லை வேறுபாடு காண்பிக்க போறாங்களா இவ்வளோ வந்தே பாரத் கொடுத்த மத்திய அரசுக்கு மெட்ரோ ரயில் கொடுக்க தெரியாதா நீங்க தயாரித்து அனுப்புகின்ற அத்தனை திட்டங்களும் தவறாக இருக்கிறது அதற்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கூடாதா அதே மாதிரி தான் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக அதிக ஊழல் செய்த மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறது கள்ளக்குறிச்சியில ஒரு அம்மா ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அவங்க நூறு நாள் வேலை திட்டத்தில் காசு வாங்கிட்டு இருக்காங்க ஆக அப்படிப்பட்டதை தடுத்தால் உடனே இந்த கம்யூனிஸ்டுகள் வயிறில் அடிக்கிறாங்க வாயில் அடிக்கிறாங்கன்னு யாரோட வயிறும் வாயிலும் அடிப்பது பாஜக கிடையாது பிரதமர் கிடையாது நீங்க தான் உங்களுக்கு தொழிலாளர்கள் உங்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிற தொழிலாளர்களை உதாசீனம் செய்துவிட்டு எது செஞ்சாலும் நான் அறிவாலத்துக்கு போய் பெட்டி பாம்பை அடங்கி விடுவோம் என்று நீங்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை உள்ளார்த்த அன்போடு தமிழக மக்கள் வரவேற்று கொண்டிருக்கிறார்கள் இதை பொறுத்து கொள்ளாமல் நேற்றிலிருந்து ஒரு தவறான ஒரு தகவலை மெட்ரோவை பற்றி பரவவிட்டு கொண்டிருக்கிறார்கள் எது பீகார் மக்களை போல தமிழக மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை திமுகவின் உள்ளீடு இருக்கிறது திமுக சரியா நட பனிரெண்டு மாநிலத்துல ஐ ஆர் அறிவிக்கப்பட்டது எல்லா மாநிலத்திலும் பதினோரு மாநிலத்தில் ஏறக்குறைய அது நிறைவடைய போகுது அப்ப தமிழ்நாட்டில் மட்டும் நிறைவடையலைன்னா அப்ப என்ன காரணம் இங்கே உள்ள மாநில அரசு அது முழுமையாக நிறைவடைய கூடாது என்று உள்நோக்கத்தோடு செயலாட்டி கொண்டிருக்கிறார்கள் ஆக பிரச்சனை வந்ததுன்னா பதினோரு மாநிலத்திலயும் வரணும்ல ஆக இதை நீங்கள் வேண்டும் என்றே குளறுபடி செய்கிறீர்கள் என்பதை தான் அதிமுக சொல்கிறது இன்னைக்கு நீங்க அறிவிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்னைக்கு எல்லாரோட ஊதியமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது இப்ப செய்தி வந்திருக்குது தேர்தல் ஆணையமும் அவங்க வேலைக்கு ஏத்த மாதிரி ஆனா எந்த அரசு அலுவலக அலுவலரும் தேர்தல் ஆணையத்தின் வேலையை நிராகரிக்க முடியாது என்பது சட்டம் பீகாருடைய வெற்றி வந்து போலி பட்ட வர்த்தனமாக மக்கள் ஓட்டு போட்டு இத்தனை கோடி பேர் ஓட்டு போட்டிருக்காங்க இத்தனை பேர் வெற்றி பெற்று நான் கேக்குறேன் நாற்பது உங்களுக்கு பொழுது உடனே வக்காளர் மிஷின் நல்லா வேலை செஞ்சிருது எல்லாமே நல்லா இருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல ஆனா பாஜக வெற்றி பெற்றால் மட்டும் அது போலி ஆகிடுதுதான் ஆக நீங்க காலியாகப் போறீங்க அதுதான் போலி போலின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அதனால அங்க எஃப்ஐஆர் போலி எஸ்ஐ எஸ்ஐஆர் போலின்னு சொன்னீங்கன்னா இங்க எஸ்ஐஆர் உங்களை காலி பண்ண போகுது அதுக்காக உடனே எஸ்ஐஆர வச்சு வச்சு வெற்றி பெறாங்கன்னு இல்ல போலி வாக்காளர்களை வெற்றி பெற்று அந்த போலி வாக்காளர்களை நீக்கும் பொழுது அந்த வெற்றி போலியிலிருந்து உண்மையான வெற்றியாக வருகிறது என்பதான் எனது கருத்து நாங்க இப்போ ஊரம் தான் இருக்கோம் பீகார் தேர்தலுக்கு பின்னால் இல்லை ஏற்கனவே நாங்கள் எல்லா இடத்திற்கும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பொறுப்பாளர்கள் போட்டாச்சு பணி நடந்து கொண்டு இருக்கிறது இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கூட வரவேற்க இருக்கிறார்கள் ஒரு நல்ல திருப்பம் உண்மையிலேயே பாரத பிரதமர் பீகார்களில் இருந்து வெற்றியோடு இங்கே வருகிறார் அந்த வெற்றி இங்கும் பிரதிபலிக்கும் என்பது எனது கருத்து நன்றி பா அந்த லிஸ்டெல்லாம் பிஎம் ஆஃபீஸ் தான் தெரியும் எனக்கு தெரியாது நான் பிஎம்ஆ வரவேற்க போகிறேன் அவ்வளவு